உன்னிடம் வருவதை விட உனக்காக வருவதை நேசி. அது உனக்காக விதைக்கப்பட்டது, என்றென்றும் உன்னோடு நிலைத்திருக்கும். வலியை தாங்கிக் கொள்வதும் வலியில் சிரிப்பதும் வலியை கொடுத்தவரை நேசிப்பதும் சிலருக்கு புதியதல்ல, அது அவர்களுக்கு பழகி போன ஒன்றுதான். தன்னிடம் குறைகள் நிறைய வைத்திருக்கும் பலரும் கோபப்படுவது இல்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் கோபப்படும் பலருக்கும் குறைகளே இல்லாவிட்டாலும் அவர்களின் கோபமே பெரிய குறையாகி விடுகிறது. பிறப்பு முதல் இறப்பு வரை தன்னைத்தானே சரி செய்து கொண்டு இயங்கும் வல்லமையோடு இருக்கிறது மனிதனின் உடல். ஆனால் அதையும் கெடுத்து தன்னையும் கெடுத்து கொள்ளும் நிலையில் இருப்பதுதான் நம் ஒவ்வொருவரின் மனம். உங்கள் மனதை எப்பொழுதும் யாருக்கும் கெடுத்து விடாதபடி பார்த்து கொள்வதே எல்லாவற்றையும் விட சிறந்தது. எந்த கையை குலுக்கிவிட்டு நகர வேண்டும் என்பது எந்த கையுடன் பிணைந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டாலே போதும், வாழ்க்கை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நம் கண்களில் வழியும் ஒரு துளி கண்ணீரை துடைப்பது மட்டும் உண்மையான உறவு அல்ல, மறுதுளி வராமல் தடுப்பதுதான் உண்மையான உறவு. ஒரு மனிதனின் மீது இருக்கும் மரியாதை என்பது அவன் மீது மற்றவர்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையை கடைசி வரை காப்பாற்றிக் கொள்வதுதான் நல்ல வாழ்க்கை. மற்றவர்கள் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை நாம் குறைத்து கொண்டாலே போதும், எப்பொழுதும் நிம்மதியாக வாழலாம். எவரிடமும் முழுமையாக தஞ்சம் அடைந்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிதற ஆரம்பிக்கும். நீ உண்மையாக இருப்பது உன் விருப்பம், ஆனால் அடுத்தவர்களும் உண்மையாக இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் உன் குற்றம். யானையாகவும் அடிக்கடி பாம்பாகவும் தேவைப்படும் போது தேளாகவும் மிக மிக அரியது தெளிவு பெறும்போது மட்டும் மனிதனாகவும் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் இத்தனை குணங்கள் மறைந்திருப்பதை மறந்துவிட்டு எல்லோரும் மனிதர்கள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் நம்மோடு இருக்கும் சிலர் நமக்கு தரும் காயங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் அடிபட்ட பிறகுதான் அவர்களின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ளவே நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. மனிதனுக்கு எல்லா காலங்களிலும் துணை நிற்பது மனதைரியம். பூமியை விட கனமானது தாயின் உள்ளம், ஆகாயத்தை விட உயர்ந்தது தந்தையின் அன்பு, காற்றை விட வேகமானது மனிதனின் மனம், பிள்ளையை விட வேகமாக வளர்வது கவலை, ஊரை விட்டு செல்பவனுக்கு துணை நிற்பது அவன் பெற்ற கல்வியும் அனுபவம் தான். மரணத்தை நெருங்கிக் கொண்டிருப்பவனுக்கு துணை நிற்பது அவன் செய்த தர்மம். செல்வத்தை சேர்க்க துணை நிற்பது அவரவர்களின் முயற்சி. எல்லா செல்வங்களிலும் பெரிது போதும் என்ற மனநிறைவு. எல்லா லாபங்களையும் விட உயர்ந்தது லாபம் நோயற்ற உடல்தான். பிடித்தவர்களிடம் உங்களின் அன்பை வார்த்தைகளால் வெளிப்படுத்த வேண்டிய தேவையில்லை. அதை உங்களின் செயல்களால் உணர செய்தால் மட்டுமே போதும். நல்ல புரிதல் இருக்கும் இடத்தில் எப்பொழுதும் பிரிதல் என்பதே இருக்காது. உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவர்களின் மீது கோபம் கொள்ளாதே. கஷ்டத்தில் சிரித்தேன், கஷ்டம் குறையவில்லை. கவலையில் சிரித்தேன், கவலை குறையவில்லை. அழுகையில் சிரித்தேன், அழுகையும் குறையவில்லை. ஏமாற்றத்தில் சிரித்தேன், ஏமாற்றமும் குறையவில்லை. இன்றும் சிரிக்கின்றேன், இன்னமும் சிரித்துக் கொண்டேதான் இருக்கின்றேன். என்றாலும் ஒரு நாள் என் கஷ்டம், கவலை, அழுகை, ஏமாற்றம் இவையெல்லாம் குறைந்துவிடும் என்ற நம்பிக்கையில் எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். வாழ்க்கை நேசித்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை சில காலம்தான் என்பதை எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதீர்கள். நண்பனையும் நேசியுங்கள், எதிரியும் நேசியுங்கள். நண்பன் உங்கள் வெற்றிக்கு துணை இருப்பான், எதிரி உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருப்பான். விட்டு பிடிப்பது அல்ல அன்பு, விட்டு கொடுப்பதுதான் அன்பு. விட்டு கொடுப்பதும் கடைசி வரை விட்டு விலகாமல் இருப்பதும் தான் உண்மையான அன்பு. ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் முதலில் அவர்களின் நம்பிக்கையை ஜெயிக்க வேண்டும். அது ஏமாற்றுபவர்களுக்கு கைகோர்த்த விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் ஏமாற்றிய பழகியவர்களின் நம்பிக்கையை ஜெயிப்பது என்பது கடினமான ஒன்று. ஏமாற்றுபவர்களுக்கு இருக்கும் எச்சரிக்கையும் சாதுரியமும் நமக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் யாரிடமும் ஏமாறாமல் இருக்க முடியும். நீங்கள் நல்லது செய்யும் போது இதை நினைக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் யாருக்காவது கெடுதல் செய்யும் போது இதை ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நம்மை படைத்தவன் இறைவன் ஒரு நொடி தவறாமல் நம்மை ஒவ்வொருவரையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை. இப்போது எல்லாம் நிறைய குடும்பங்களில் சொத்துக்களை பிரிக்கும் போதே சொந்தங்களும் பிரிந்து விடுகின்றன. சொத்துக்காக நல்ல சொந்தங்களை இழந்து விடாதீர்கள். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்புங்கள். ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் அவன் மட்டும்தான். தோல்விப்பட்ட உனக்கு மட்டும்தான் தெரியும் வெற்றியின் அருமை. தன்னம்பிக்கை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொண்டு உன் வெற்றிக்காக உழைத்திடு. ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியுமானால் அதனை உன்னால் செய்யவும் முடியும். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறிய வித்தியாசம்தான். உன் கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி தானாகவே நம்மை தேடி வரும். நம்பிக்கை உள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜா மட்டும்தான் கண்ணில் படும்.
முட்கள் இல்லை. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனைகளை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிச் செல்லும். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க நினைப்பவனால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. தோல்வி அடைந்தவன் மாற்ற வேண்டியது வழிகளைத்தான், இலக்கை அல்ல. யானையால் தும்பிக்கை இல்லாமல் வாழ முடியாது. மனிதனால் நம்பிக்கை இல்லாமல் வாழ முடியாது. உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகத்திற்கு அறிமுகம் செய்து கொள். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு. மகிழ்ச்சி தானாக மலரும். பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இறங்கவும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்தாலும் வருந்த மாட்டாய். துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் கலைந்து வானமாய் தெளிவாக இருப்போம். தனித்து போராடி கரை சேர்ந்த பிறகு திமிராயிருப்பதில் தப்பு இல்லை. மக்களையும் ரசிக்க கற்றுக்கொள். வழிகளும் பழகி போகும். அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. இந்த உலகத்தில் உனக்கு நிகர் நீயே. பல முறை முயற்சித்தும் உனக்கு தோல்வி என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்து எடு. வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே ஒரு சாதனைதான். உன்னால் முடியும் என்று நம்பு. முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றியே. எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நிற்கலாம். நம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால். குறித்தவைனாலும் உன் முயற்சி எடுத்த வெற்றிக்கான பயிற்சியை தவறாதே. ஒரு நாள் விடியும், காலம் வரும் என்ற நம்பிக்கையில் தான் அனைவரின் வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உறவுகள் தூக்கி இருந்தால் வருந்தாதே. வாழ்ந்து காட்டு உன்னை தேடி வரும் அளவிற்கு. எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவரே வாழ்வில் ஜெயிக்கிறார். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியமும் இருந்தால் அனைத்தையும் கடந்து விடலாம். முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை நீ அவமானப்படாமல் காப்பாற்றும். தன்னம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். தன்னம்பிக்கை இருக்கும் அளவிற்கு முயற்சியும் இருந்தால் தான் வெற்றி சாத்தியம். தனியாக நின்றாலும் தன்மானத்தோடு நில். பிரச்சனைகளை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும். வெற்றி பெறும் நேரத்தை விட நாம் மகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி.
தேவைகளுக்காக தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் தான் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். எதிரிகள் இல்லை என்றால் நீ இன்னும் இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நம்பிக்கையின் திறவுகோல் தன்னம்பிக்கையே. மனதில் உறுதி இருந்தால் வாழ்க்கையும் உயரும் கோபுரமாக. முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் நீ செய்த பயிற்சி மதிப்பு குறையாது. உலகிலேயே மிக விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய வருடங்கள் ஆகலாம், ஆனால் அது உடைய சில நொடிகளே போதுமானது. உங்களுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டு இருந்தால் வெற்றி உங்களை தேடி வராது, வெகு காலமாகும். பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசிய அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. குறிக்கோளை விட்டு கவனத்தை சிதற விட்டு விடாதே. வெற்றிக்கான சிறந்த வழியே குறிக்கோள்களை விட்டு விடாமல் இருப்பதுதான். உங்களை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபியுங்கள். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவலை செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். யாரும் தானாக மாறுவது இல்லை, யாரோ ஒருவரால் மாறுகிறோம். நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக. தேவையில்லாதவற்றை தூக்கி எறிந்தால்தான் தேவையானவற்றை மட்டும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. கோபங்கள் கூட மன்னிக்கப்படுகின்றன, ஆனால் உதாசீனங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படுவது இல்லை. தோல்வி உன்னை வீழ்த்தும் பொழுதெல்லாம் குழந்தையாகவே மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்க பழகிக்கொள். தோல்வி வருவதே வெற்றியை கொடுக்கத்தான். துவண்டு விடாதே, எழுந்து வா, இமயமுடன் உன் காலடியில்தான். எண்ணத்தில் தூய்மையாகவும் சொல்லில் இனிமையாகவும் செயலில் நேர்மையாகவும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. காலம் வித்தியாசமானது. அழுததை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்ததை நினைத்து அழ வைக்கும். மனம் உற்சாகமாயிருந்தால் சுமை கூட சுகமாகும். மனம் சற்று தாழ்ந்தால் சுகம் கூட சுமையாகிவிடும். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவதால் மனித இயல்பு. கவலைக்கு நாம் இடம் கொடுத்தால் அது நம்மை கவலைக்கிடமாக்கிவிடும். நாம் ஏழையாகவோ பணக்காரரோ நம் உள்ளத்தில் போதிய திருப்தி இருந்தால் அதுவே மிகப்பெரிய செல்வமாகும். நாம் ஆசைப்படும் போது நாம் ஆசைப்பட்டது கிடைக்காது. அது கிடைக்கும் போது நமக்கு அந்த ஆசையே இருக்காது. இதுதான் வாழ்க்கை. நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனெனில் உன்னை யாரும் அவர்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று. மனதில் இருக்கும் குப்பைகளில் மக்கும் குப்பைகளை விட மக்காத குப்பைகள் தான் இங்கு அதிகம். விவாதம் செய்பவர்களை விட விலகி செல்வதே மேல். புரியாத உறவுகளுக்கு மத்தியில் கோபத்திற்குள் இருக்கும் மரியாதை கூட யாரும் புன்னகைக்கு கொடுப்பது இல்லை. உலகம் முன்னுள் உள்ளது, நீ வேறு எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை உன் கையில். உண்மையை நாம் அறிவினால் மட்டுமல்ல, அன்பினாலும் காணலாம். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலியை விட வார்த்தைகள் தரும் வலிகள் அதிகம். உன் நண்பனுக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடு, ஆனால் எதற்காகவும் உன் நண்பனை விட்டு கொடுக்காதே. சில காயங்கள் ஆறாது இருப்பதே நல்லது, மீண்டும் காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதிருக்க. வாழ்க்கையில் நாம் உயர்ந்ததும் தாழ்வதும் நாம் மேற்கொள்வதும் அணுகுமுறை ஒன்றில் தான் அடங்கி இருக்கிறது. சில நேரங்களில் முடிந்து போனதை நினைத்து கவலை, பல நேரங்களில் இனி என்ன நடக்கப் போகிறதே என்று கவலை. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஏதோ ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நம் வாழ்க்கையின் வெற்றி அடைய உதவும். எல்லா மௌனங்களும் திமிரல்ல, சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள். விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது யுகத்திற்கு தயார் செய்யும். வானவிலை விட அதிவேகமாக மாறுகிறது மனிதனின் மனநிலை. யார் விலகி சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகாது. சிலரின் கோபத்தை கூட மன்னித்து விடு, ஆனால் உதாசீனத்தை ஒருபோதும் மன்னிக்காதே. பட்டதே போதும் என்ற பக்குவம் இருந்து விட்டால் இனி ஏமாற்றி விடுவார்கள் என்ற பயம் துளியும் இருக்காது. சிலர் சில சூழ்நிலைகளில் பேசாமல் இருப்பது பேச தெரியாமல் அல்ல, எதையும் பேசிவிடக் கூடாது என்பதற்காக. உயரத்தில் இருக்கின்றோம் என ஆட்டம் போடாதீர்கள். தவறி விழ நேர்ந்தால் தரையில் இருப்பவர்களை விட உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். உன்னை தூசி என்று நினைப்பவர்களுக்கு தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போது எல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. யார் விலகி சென்றாலும் உன் வாழ்க்கை என்று போகாது. ரயில்கள் போன பின் தண்டவாளங்கள் வெறிச்சோடி போகலாம், ஆனால் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் மீண்டும் வந்து சேரும். வெட்டி எறிந்தாலும் மீண்டும் வேரூன்றி வளரும் மரம் போன்று இரு. உன்னுடைய நிழல் தேடி வரும் பலரும் உன்னிடத்தில் தஞ்சம் அடைவார்கள். தாயிடம் நிரூபியுங்கள் அன்பாக இருப்பேன் என்று, தந்தையிடம் நிரூபியுங்கள் உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இதை தவிர்த்து குறை கூறுபவர்களிடம் நல்லவன் என்று நிரூபிக்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாகவே வெறுத்துவிடு, பொய்யாக நேசித்து விடாதே. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். இந்த உலகில் உழைப்பவன் ஒதுக்கப்படுகின்றான், நடிப்பவன் மதிக்கப்படுகின்றான்.
ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகின்றான். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான் உள்ளது. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது. கடந்து போனது நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகப்போல முகமும் அழகு பெறும் தனித்தன்மையாக. எப்போது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. ஒரு நிமிடம் கவலைகளுக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சி இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரம் இல்லை என்று சந்தோஷப்படு. ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதருடைய வாழ்வும் இதயமும். புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கட்டும். முடிந்தவரை கவலைகளை விட்டு தள்ளுங்கள். புரியாதவர்கள் சந்தோஷமாய் இருக்கும்போது நாம் மட்டும் ஏன் சோகமாய்? புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதான் தெரியும். உங்கள் அன்பு போலி என்று சொன்னவர்களுக்கு எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. வலியோடு கடந்திடுங்கள். புரிந்து கொள்ளாத எவரும் நம் அன்பிற்கு தகுதியானவர்கள் இல்லை. நம் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒருவரால் அநேகமாக நம் வார்த்தைகளையும் புரிந்து கொள்ள முடியாது. சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத வலி அதை அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே நமக்கு சிறந்தது. வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கண் கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. தேடி சென்று பேசுவதில் தப்பு இல்லை. ஆனால் தேடி வராதவர்களிடம் தேடி சென்று பேசுவதுதான் தவறு. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போகுங்கள். கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்பக்கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பி விடாதே. என்று நீ நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படிதான் போகும். உன்னை குறை கூறும் பலருக்கு நீ உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாயிரு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமே தவறான முடிவுகளில் இருந்துதான் கிடைக்கின்றன.
எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர்கள் இல்லை என்பதை. நிறமாறும் பச்சந்திகளை விட அடிக்கடி மனமாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. தேனுக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்து சென்றுவிடும். மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவு. இரண்டாவது, காலத்திற்கு ஏற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். அதில் மூன்றாவதவர்களோடு முடியுமானவரை சேர்ந்து வாழ பழகுங்கள். அடுத்த நொடி நிச்சயமில்லா வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் தான், ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. உறவும் சரி, நட்பும் சரி, வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கை அல்ல, நாம் அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுதான். உண்மையான உறவு என்று ஏதும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை சற்று தாழ்ந்தால். உண்மையான அன்பிற்கு போலி உறவும், போலியான அன்பிற்கு உண்மையான உறவும் கிடைத்தால் அன்பு கூட இன்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டேதான் இருக்கிறது. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்களின் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. புரிந்து கொள்ளாத போது புரிந்து கொண்டு புன்னகைத்து பயணித்திடுங்கள். அன்பு ஒருதான் உங்களை புரிந்து கொள்ள செய்யும்.